إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் புனித ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் அவனுடைய இல்லமாகிய இம்மஸ்ஜிதிலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் என்னுடையவும் உங்களுடையவும் அமல்களை ஏற்று நாளை மறுமையில் அவனை சந்திக்கிற நேரத்தில் ஒரு முஸ்லிமாக சந்திக்கிற வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகில் எவற்றை நாம் பின்பற்றி ஒழுக வேண்டும் என்று அல்லாஹுவும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த நல் வழிமுறைகளை நமது வாழ்விலே கடைபிடித்து ஒழுக வேண்டும் என்றும், எவைகளை விட்டும் நானும் நீங்களும் தவிர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த ரப்புல் ஆலமீனும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு எச்சரிக்கை செய்தார்களோ அத்தகைய பாவமான கர்மங்களிலிருந்து முழுதுமாய் ஒதுங்கி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் ஞாபகமூட்டிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு எளிமையான, மனிதனை கஷ்டத்திலோ அல்லது துயரத்திலோ விட்டுவிடாத ஒரு இலகுத்தன்மை கொண்ட மார்க்கமாக இருக்கிறது.
எந்த ஒரு கட்டத்திலும் கடினத்தை அல்லது மனிதனால் தாங்க முடியாத சுமையை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் எந்த ஒரு பகுதியும் எமக்கு தரவில்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. சூரா அல் பக்ராவில் அல்லாஹ் கூறுகிற போது, யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு இலகுவையே விரும்புகிறான், அவன் கடினத்தை உங்களுக்கு விரும்பவில்லை என்று குறிப்பிடுகிறான். அதே சூரா பக்ராவுடைய 286வது வசனத்தில் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு அப்பால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கடினப்படுத்தவில்லை, எந்த ஒன்றையும் சுமத்தவில்லை என்று அவன் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே இந்த மார்க்கம் ஒரு எளிமையான மென்மைத்தன்மை கொண்ட, மக்களுக்கு இலகுவை விரும்புகின்ற, அதே நேரத்தில் கடினமானவற்றை மனிதன் மீது சுமத்தாத இயல்போடு ஒட்டியுள்ள ஒரு மார்க்கமாக இருக்கிறது என்பதை அல் குர்ஆன் பறைசாற்றுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் இது பற்றி சொல்கிற போது சொன்னார்கள், இன்ன ஹாதத் தீன மதீனுன், இந்த மார்க்கம் மிக உறுதியான ஒன்று. அதனுடைய வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், அது போதிக்கின்ற கொள்கைகளாக இருக்கட்டும், அது மனித சமூகத்திற்கு அறிமுகப்படுத்திய பொருளாதார திட்டமாக இருக்கட்டும், அல்லது குடும்ப வாழ்வு, சமூக வாழ்வு, அரசியல் வாழ்வு என்று எந்த கோணத்தை எடுத்து பார்த்தாலும் அவை சொல்கின்ற ஒவ்வொன்றும் உறுதிமிக்கதாக, குறை காண முடியாததாக, பலமான ஒன்றாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே இந்த மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்கள் உறுதியானவை, இதன் போதனைகள் பலமானவை. எனவே அந்த போதனைகளை ஃபஅவ்தில் ஃபீஹி பிரிஃப்கின், நீங்கள் மென்மையோடு கடைபிடியுங்கள், அதிலே மென்மை தன்மையோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அது எவ்வளவு உறுதிமிக்க சட்டங்களாகவும் எவ்வளவு உறுதிமிக்க கோட்பாடுகளாகவும் இருக்கின்றதோ அதை அப்படியே அது சொன்ன பிரகாரம் அந்த மென்மைத்தன்மையோடு அந்த இலகுத்தன்மையோடு நீங்கள் கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த செய்தி பைஹகி, பஸார் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஹசனான ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் உறுதி செய்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதரும் தன்னுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் நடந்து கொண்டிருந்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த மார்க்கத்தின் எளிமைத்தன்மை பற்றி சொல்லுகின்ற போது அதற்கென்றே ஒரு தலைப்பை இட்டு அவர்களுடைய ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்கிறார்கள். அந்த தலைப்புக்கு அவர்கள் பெயரிடுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் ஒரு ஹதீஸை, யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, மக்களுக்கு இலகுபடுத்துங்கள், அவர்களை கடினப்படுத்தாதீர்கள் என்பதுதான் அந்த பாடத்துக்குரிய தலைப்பாகவே போட்டு அதிலே சில செய்திகளை கொண்டு வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அவர்கள் இது பற்றி ஒரு முறை சொல்கிற போது சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இரண்டு கர்மங்கள் முன்வைக்கப்படுமாக இருந்தால், ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று இரண்டு விடயங்கள் முன்வைக்கப்படுமாக இருந்தால், அந்த இரண்டும் நன்மையானதாக பாவம் இல்லாததாக இருக்கிற பட்சத்தில் அந்த இரண்டில் எது இலகுவானதோ, எது எளிமைத்தன்மை கொண்டதாக இருக்கிறதோ அதைத்தான் அவர்கள் தேர்வு செய்வார்கள். இரண்டில் கடினமானதை தேர்வு செய்ய மாட்டார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதரின் நடைமுறையாக இருந்தது என்று சொல்கிறார்கள். இது புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் யமன் பிரதேசத்துக்கு இரண்டு நபித்தோழர்களை இந்த மார்க்கத்தை போதனை செய்வதற்காக அனுப்புகிறார்கள். யமன் நாட்டை பொறுத்தவரையில் இரண்டு பெரும் பகுதிகளாக அது காணப்பட்டது. ஒரு பகுதிக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும், மற்றொரு பகுதிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அனுப்புகிறார்கள். அனுப்புகிற போது அவர்களுக்கு சில உபதேசங்களை செய்கிறார்கள். நீங்கள் இருவரும் இந்த மார்க்கத்தை போதிக்க செல்கிறீர்கள், எனவே அந்த இடத்துக்கு நீங்கள் மார்க்கத்தை போதிக்க செல்கிற நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், யஸ்ஸிரா, மக்களுக்கு இலகுவாக இந்த மார்க்கத்தை போதனை செய்யுங்கள். வலா துஅஸ்ஸிரா, இந்த மார்க்க விடயங்களில் அவர்களை கடினப்படுத்தி விடாதீர்கள். வபஷிரா, அவர்களுக்கு நன்மாராயங்கள் சொல்லுங்கள். இந்த மார்க்கம் சொல்கிற நல்லோருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த சுவனத்தை, நல்லவர்களுக்கு கிடைக்க இருக்கிற நற்பாக்கியங்களை, நனவு செய்கிற போது அவனுக்கு கிடைக்கிற பேறுகளை, இப்படி அந்த நன்மாராயங்களை கூறுங்கள். வலா துனஃபிரா, மக்களை இந்த மார்க்கத்தை விட்டும் வெருண்டோடுகிற அளவுக்கு அதிலே வெறுப்பூட்டி விடாதீர்கள். இந்த மார்க்கத்தை கடினமாக காட்டி இது ஏதோ செயல்படுத்த முடியாத ஒன்று என்ற ஒரு மாயையை உருவாக்கி அதன் கடுமையை, அதிலே கடுமையை நீங்கள் உருவாக்கி அவர்களை இந்த மார்க்கத்தை விட்டும் வெருண்டோட செய்து விடாதீர்கள். வததாவஆ, எனவே இந்த மார்க்கத்தை எளிமையாக போதிக்கிற இந்த விடயத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் வழிபாட்டோடு நடந்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் கட்டுப்பாட்டோடு நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் வலா தக்தலிஃபா, நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே, உங்கள் இருவருக்கு மத்தியிலும் கருத்து வேறுபாடு கொண்டு விடாதீர்கள் என்று அழகான மிக ஆழமான சில செய்திகளை சொல்லி அனுப்புகிறார்கள். எனவே இந்த மார்க்கம் என்பது எப்போதும் எளிமையான அந்த வடிவத்திலேயே மக்களிடத்திலே கொடுக்கப்பட வேண்டும். ஏன்? அது எளிமை தன்மை கொண்டது, அது கடினப்படுத்தப்பட்டு முன்வைக்கப்பட்டு விடக் கூடாது. இந்த மார்க்கம் மிக இலகுவானது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த தீன யுஸ்ருன், இந்த மார்க்கம் இலகுவானது. எனவே வல யுஷாத்த தீன அஹதுன் இல்லா கலபா, இந்த மார்க்கத்தை யார் கடினமாக்கிக் கொள்கிறாரோ அந்த நேரத்தில் அந்த மார்க்கமே அவரை மிகைத்துவிடும்.
எனவே ஃபசத்திது வகாரிபு வஅப்ஷிரு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே நடுநிலையாக இருங்கள், நெருக்கமாக இருங்கள், நற்செய்தி கூறுங்கள், காலை மாலை மற்றும் இரவின் சிறிது நேரத்தில் இதற்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். இந்த இலகுவான மார்க்கத்தை நாம் கடினமாக்கிக் கொண்டோமையானால் அது நம்மை மிகைத்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த செய்தி மிக ஆழமான ஒரு செய்தியாகும். இன்று சமூகத்துக்கு மத்தியிலே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மார்க்கத்தின் இலகுத்தன்மையை விட்டுவிட்டு அதை கடினப்படுத்தி ஏதோ ஒரு பூதாகரமான ஒன்றாக அதை மாற்ற முற்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம். அப்படியான நிலைகள் வருகிற போதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அதை தடுத்தார்கள். இந்த மார்க்கத்தை ஒரு கடினமாக கடைபிடிக்க முற்பட்ட போதெல்லாம் சஹாபாக்களை அவர்கள் தெளிவூட்டினார்கள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் குத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அபூ இஸ்ராயில் என்கிற ஒருவர் பள்ளிவாயிலுக்கு வெளியிலே வெயிலில் நின்று கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவரை பார்த்ததும் இருந்த தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள், ஏன் அவர் வெளியிலே வெயிலில் நின்று கொண்டிருக்கிறார்? அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், அவர் நேர்ச்சை செய்திருக்கிறாராம். எப்படி? நதர ஐயகூம பிஷம்ஸ், வெயிலிலே நான் நின்று கொண்டிருப்பேன் என்று நேர்ச்சை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, வலா யக்உத், உட்கார மாட்டேன், வலா யஸ்தவில், நிழலிலே நான் நிற்க மாட்டேன், வலா யதகல்லம், நான் யாருடனும் கதைக்கவும் மாட்டேன், அதே நேரத்தில் நான் நோன்போடு நின்று கொண்டுதான் இவ்வளவையும் செய்வேன் என்று அவர் நேர்ச்சி செய்திருக்கிறாராம். அதனால் இப்படி வெளியே நின்று கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்ன மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முரூஹு, அவருக்கு சொல்லுங்கள், உள்ளே வந்து உட்கார சொல்லுங்கள், வெயிலிருந்து நிழலுக்கு வர சொல்லுங்கள், தேவையானவற்றை அவரை பேசச் சொல்லுங்கள், ஆனால் நோன்பை மட்டும் தொடரச் சொல்லுங்கள் என்றார். அவருடைய நேர்ச்சையில் நோன்பிருப்பதாக நேர்ச்சை செய்தார், அதை தொடரட்டும். வெயிலிலே தன்னை நிறுத்தி உடலுக்கு வராமல் யாருடமும் பேசாமல் தன்னை வருத்திக் கொள்வதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்காது. இதை அவர் எல்லை மீறுகிறார். மார்க்கத்தை ஏதோ கடினப்படுத்தி அப்படி வெயிலில நின்று கொண்டு இந்த நோன்பை நோற்றால் நான் அல்லாஹுவை இன்னும் மிக நெருக்கமாக நெருங்கலாம் என்று நினைக்கிறாரா? இப்படி ஒரு தேவை அல்லாஹ்வுக்கு கிடையாது. இப்படி இந்த மார்க்கம் சொல்லவில்லை. எனவே இதையெல்லாம் விட்டுவிட்டு அவரை வர சொல்லுங்கள் என்று அந்த நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் கண்டித்தார்கள் என்ற செய்தி இப்னு ஹிப்பானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பிரபலமான சஹாபி, நமக்கெல்லாம் தெரியும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த செய்தியிலே யமனுக்கு போதிப்பதற்காக அனுப்பப்பட்ட ஒரு மார்க்க அறிவுள்ள ஒரு சஹாபி, ஹலால் ஹராமுடைய விடயத்தில் மிக விளக்கமுள்ள ஒரு தோழர். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரயாணங்களின் போது தன்னுடன் பின்னால் தன் வாகனத்திலே ஏற்றுக்கொண்டு பல கட்டங்களில் இவரோடு பயணித்திருக்கிறார்கள். இப்படி சிறப்புமிக்க இந்த நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருப்பார், தொழுவார், ஒரு பகுதிக்கு சென்று மக்களுக்கும் தொழுகை நடாத்துவார். இவர் இப்படி தொழுகை நடாத்திக் கொண்டிருக்கிற போது ஒரு நாள் சுபஹ் தொழுகை ஜமாத்தாக அவர் தொழுவிக்கிறார். சூரா அல் பக்கராவை ஓத ஆரம்பித்து விட்டார். பின்னால் நின்ற ஒரு சஹாபி, அவரால் அவ்வளவு நேரம் நிற்க முடியாது, ஜமாத்திலிருந்து பிரிந்து தனிமையில் அவர் சுருக்கமாக தொழுதுவிட்டு வேலைக்கு கிளம்பிவிட்டார். இதை கண்டதும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இவர் ஒரு முனாஃபிக்காக இருக்க வேண்டும். இந்த செய்தி அந்த நபி தோழருக்கும் கிடைக்கிறது. அவர் தன் வேலைகளை முடித்துவிட்டு உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். அந்த அல்லாஹ்வுடைய தூதரே, கடந்த சுபஹ் தொழுகை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்தினார்கள், அதிலே பக்கராவை ஓதினார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் சென்று என் கைகளால் உழைத்து எங்களுடைய ஒட்டகங்களை கொண்டு நீர் பாய்ச்சி விவசாயம் செய்து உழைக்கக்கூடிய மக்கள் நாங்கள், அவ்வளவு நேரம் நிற்க முடியாது. எனவே நான் தனித்து தொழுதுவிட்டு என் வேலைக்கு சென்று விட்டேன். ஆனால் முஆத் என்னை முனாஃபிக் என்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். அழைத்து கேட்டார்கள், அஃபத்தானுன் அன்த யா முஆத், முஆதே நீங்கள் இந்த குழப்பக்காரராகி விட்டீர்களா என்று கேட்டார்கள். இதை மடக்கி மடக்கி 3 தடவை கேட்டார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், நீங்கள் வஷம்சி வதுஹாஹா சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா இப்படியான இது போன்ற சிறிய சூறாக்களை ஓதி இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். ஜமாஅத்து தொழுகையை பொறுத்தவரையில் பல கோணங்களிலும் மக்கள் நின்று கொண்டிருப்பார்கள். பிரயாணிகள் இருப்பார்கள், தேவையுள்ளவர்கள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள். இப்படி பலதையும் அவதானிக்க வேண்டும். எனவே அவர்களை கடினப்படுத்துகிற அமைப்பில் தொழுகை கூட அமைந்து விடக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சுட்டிக்காட்டியதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அதற்காக வந்து தொழுகையை இந்த குருவி கொத்துறது போல அல்லது கோழி கொத்துவதை போல மிக வேகமாக தொழுவதையும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. ஒரு நடுநிலையான ஒரு நிதானமானதாக அவை இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் இங்கு வலியுறுத்தியதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இப்படி நிறைய வணக்க வழிபாடுகளிலும் நாங்கள் பார்க்க முடியும், இஸ்லாம் ஒரு நடுநிலைத்தன்மையை, ஒரு எளிமைத்தன்மையை போதித்திருக்கிறது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய அந்த காலத்தில் ஒரு வயோதிபரை பார்க்கிறார்கள். அவர் தன்னுடைய 2 பிள்ளைகளுடைய தோள்களிலும் கைகளை போட்டுக் கொண்டு நடக்க முடியாமல் மிக கஷ்டப்பட்டு கால்கள் இழுபட அவர் நடந்து வருகிறார் ஹஜ்ஜுக்காக. இதை பார்த்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மா பாலு ஹாதா, ஏன் இந்த மனிதன் இப்படி கடினப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வருகிறார் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லப்படுகிறது, நதர ஐயம்ஷி, அவர் நடந்து போய் ஹஜ் செய்ய வேண்டும் என்று நேர்ச்சை செய்தார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ அன் தஅதீபி ஹாதா நஃப்ஸஹு லகனியுன், இவர் இப்படி தன்னை வருத்தி அல்லாஹ்வுக்கு கடமை செய்ய வேண்டும் என்பதிலிருந்து அல்லாஹ் தேவையற்றவன், எனவே அவரை வாகனத்தில் ஏறி செல்ல சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பணித்தார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மார்க்க கடமைகளை நாம் ஒரு கடினப்படுத்தி அதனை வருத்திக் கொண்டு செய்வதில் எந்த பிரதிபலனும் கிடையாது. மாறாக அது பாவமான கர்மங்களாக மாறும். சில போது நாங்கள் அந்த வலைத்தளங்களிலே பார்ப்போம், ஒருவர் நடந்து போய் சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றினாராம், ஒருவர் பைசிக்கிளிலே ஹஜ்ஜுக்கு வந்தாராம். அது ஏதோ ஒரு பெரிய பாராட்டுக்குரிய செயலாக, ஏதோ ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தி விட்டதாக சமூகம் பார்க்கிறது, நாம் பார்க்கிறோம். இது அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இது ஒரு தேவையற்ற செயற்பாடு. ஒரு கர்மம் இருக்கிறது என்றால் அந்த நன்மையான கர்மங்களில் எது மிக இலகுவானதோ அதை தேர்ந்தெடுக்குமாறு தான் நாம் பணிக்கப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறோம். அதில் தான் அல்லாஹ்விடத்திலே நிரப்பமான கூலி இருக்கிறது. அதுதான் என்னுடைய தூதரின் வழிகாட்டல். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிகாட்டலை பின்பற்றுவது என்பதுதான் நாம் அவர்களை மதிப்பது என்பதும் கண்ணியப்படுத்துவது என்பது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் நமக்கு சொன்னார். இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா? ஃபத்தபிஊனி, நபியே சொல்லுங்கள், அவனுடைய தூதராகிய உங்களை பின்பற்றுமாறு, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள். யுஹிப்புக்குமுல்லாஹ், அப்போது அல்லாஹ் உங்களை நேசிப்பார். எனவே இறை தூதருடைய நேசம் என்பது அவர் காட்டித் தந்தவற்றை அப்படியே பின்பற்றுவதில் தான் தங்கி இருக்கிறார். அவரை என்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுவை விட மேலாக நேசிக்க முடியாது. அந்த இறை தூதருடைய அந்தஸ்தோடு தான் நேசிக்க வேண்டும். எனவே அதில் எல்லை கடந்து நான் செல்ல முடியாது. இப்படித்தான் ஒவ்வொரு வணக்கமும், தொழுகையாக இருந்தால் என்ன, ஹஜ்ஜாக இருந்தால் என்ன, இறை தூதரை நேசிப்பதாக இருந்தால் என்ன, அவர் எதை போதித்தாரோ அதை செய்வதில் தான் அதன் முழுமைத்தன்மை தங்கி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் இந்த சமூகத்திலே மிக பாரிய இரக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த சமூகத்துக்கு என்ப ஒன்று என்றால் துடித்து போகிற அளவுக்கு அவர் இரக்க குணமுள்ளவராக இருந்தார். அதை குர்ஆனும் பறைசாற்றுகிறது. எனவேதான் நாங்கள் பார்க்கிறோம் நிறைய செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது சொல்வார்கள், என் சமூகத்துக்கு இது கஷ்டம் என்று இருக்காது விட்டால் நான் இப்படி சொல்லி இருப்பேன். உதாரணத்துக்கு ஒருமுறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த இஷாவுடைய தொழுகையை இரவின் பிற்பகுதியிலே தொழுமாறு நான் ஏவி இருப்பேன், அதுதான் ஒரு சிறந்த நேரம். இந்த இஷாவை நான் அதன் பிற்பகுதி வரை பிற்படுத்த சொல்லி இருப்பேன். லவ்லா அன் அஷுக்க அலா உம்மதி, என்னுடைய சமூகத்துக்கு அது கஷ்டம் என்றாகிவிடும் என்றில்லை என்றிருந்தால், கஷ்டம் என்பதால் தான் அதன் ஆரம்ப பகுதியிலே தொழச் சொன்னேன். இப்படி இரக்கம் கொள்வார்கள். லவ்லா அன் அஷுக்க அலா உம்மதி லஅமர்துஹும் பிசிவாக் இந்த குல்லி ஸலா சொன்னார்கள். ஒவ்வொரு தொழுகையின் போதும் நீங்கள் பற்துலக்கி ஆக வேண்டும் என்று நான் இந்த சமூகத்தை கட்டாயப்படுத்தி இருப்பேன், அது அவர்களுக்கு கஷ்டமாகி போய்விடும் என்பதற்காக செய்யவில்லை என்கிறார்கள். அது நமக்கு கஷ்டம், அது இந்த சமூகத்தை கடினப்படுத்திவிடும். இரவு தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எல்லாம் தெரிந்தது.
பள்ளியிலே தொழுகிறார்கள். ஒரு நாள் சில சஹாபாக்கள் வருகிறார்கள், உடன் தொழுகிறார்கள் ஜமாஅத்தாக. அடுத்த நாள் இதை கேள்விப்பட்டு இன்னும் பல சஹாபாக்கள் வந்து விட்டார்கள். கிரௌட் கூடிக்கொண்டே போகிறது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென அதற்கு அடுத்த நாள் பள்ளி வாயிலுக்கு வரவில்லை. பள்ளி வாயில் நிரம்பி சஹாபாக்கள் இறை தூதர் இரவு தொழுகைக்காக வருவார்கள், தொழுவோம் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சுபஹுடைய நேரம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் வெளியே வரவில்லை. சொன்னார்கள் என்ன, இப்படியே தொழுது கொண்டிருந்தால் இதை அல்லாஹ் கடமையாக்கி விடுவானோ என்று நான் அஞ்சினேன். கடமையாக்கி விட்டால் அஞ்சு நேர தொழுகையை தொழ போற மாட்டுது. இந்த அஞ்சு நேர தொழுகையிலே நானும் நீங்களும் காட்டுகிற பேணுதலுக்கு அதுவும் கடமையாக்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் அஞ்சினார்கள். இந்த சமூகத்தில் என்னாகும் இந்த சமூகத்தின் நிலை இப்படி ஒரு இரக்கம். மூன்று நபித்தோழர்கள் வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருந்தன? அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் இரவிலே தொழுவார்கள், தூங்குவார்கள், நோன்பு பிடிப்பார்கள் சொன்னார்கள் எல்லாவற்றையும். மூன்று பேரும் என்ன சொன்னாங்க? அவர் அல்லாஹ்வுடைய தூதர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், இந்த நிலையில் இரவிலே நின்று தொழுகிறார். நாம் யார்? ஒரு தோழர் சொன்னார், நான் இனி இரவிலே தூங்குவதே இல்லை, முழுமையாக நின்று வணங்கிக் கொண்டிருக்க போகிறேன். மற்றொருவர் சொன்னார், நான் இனி திருமணமே முடிப்பதில்லை, முழுமையாக வணக்க வழிபாட்டில் என்னை ஈடுபடுத்தப் போகிறேன். மற்றொருவர் சொன்னார், எல்லா பகல் பொழுதுகளிலும் நான் நோன்பிருக்க போகிறேன், இனிமேல் நான் நோன்பில்லாமல் இருக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு போகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு வந்தபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், மூவர் இன்னார் இன்னார் வந்தார்கள், இப்படி இப்படி கேட்டார்கள், சொன்னேன், இப்படி இப்படி எல்லாம் சத்தியம் செய்துவிட்டு போகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளி வாயிலுக்கு வந்தார்கள், எங்கே அந்த மூவர் என்று அழைத்தார்கள். இப்படி இப்படி எல்லாம் சொன்னீர்களாமே? ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நோன்பு நோக்கிறேன், நோன்பு இல்லாமலும் இருக்கிறேன், இரவில் நின்று வணங்குகிறேன், தூங்கவும் செய்கிறேன், நான் திருமணம் முடித்திருக்கிறேன். எனவே இதுதான் என்னுடைய வழிமுறை. இந்த வழிமுறையை பின்பற்றாதவன் என்னை சார்ந்தவன் அல்ல. அவன் வேறு எங்காவது எந்த மார்க்கமாவது சொல்லிக் கொண்டு போகட்டும், அல்லாஹ்விடத்தில் அவன் பார்த்துக் கொள்ளட்டும். இஸ்லாத்திலே இருக்க போகிறீர்களா? என்னை இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? நான் காட்டிய மார்க்கம் உங்களுடைய மார்க்கம் என்று நம்புகிறீர்களா? அப்படியாக இருந்தால் நான் செய்வது போல், நான் சொன்னது போல், நான் காட்டிய வழிமுறை போல் செயற்படுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இறை தூதர்களுக்கு வழிகாட்டி கண்டித்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். எனவே எல்லை மீறி போவது என்பது இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட ஒன்று அல்ல. இஸ்லாம் ஒருபோதும் அதை நமக்கு அங்கீகரிக்கவில்லை. அதே போன்று நிறைய செய்திகளை பார்க்கிறோம். மற்றொரு சஹாபி, அவர் பகலிலே நோன்பு நோக்கிறார், இரவிலே நின்று வணங்குகிறார். வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலும் அவருக்கு தேவையானவற்றை உணவூட்டி அவருக்கு கவனிப்பை எல்லாம் செய்துவிட்டு அவர் தொழுகைக்காக போய்விடுவார். பகலிலே அவர் நோன்போடு இருப்பார், விருந்தாளிக்கு உணவளிப்பார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி கிடைக்கிறது. அழைத்து சொல்கிறார்கள், இப்படி இப்படி நடக்கிறீர்கள், இது சரி வராது, நீங்கள் மாதத்தில் 3 நோன்பு இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதரை, எனக்கு அதை விட கூடுதலாக நோன்பு இருக்க வேண்டும். அப்படியா? வாரத்தில் 2 நாட்கள் நோன்பு இருந்து கொள்ளுங்கள். இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பிருங்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோன்பது, அதற்கப்பால் உங்களுக்கு அனுமதி இல்லை. இவர் கடைசி நேரத்திலே மரண தருவாயில் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு அளித்த அந்த சலுகைகளை நான் வேண்டாம் என்று என் மீது சுமத்திக் கொண்டதால் இந்த நேரத்தில் என்னால் அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கிறது. இதுதான் மார்க்கம் அவரை மிகைத்தது என்பது.
நம்ம சொல்றோமே, நல்ல ஒரு குறிப்பிட்ட இலகுத்தன்மையோடு போனோமையானால் இந்த மார்க்கத்தை கடைபிடித்தால் கடைசி வரை அதை கடைபிடிக்க முடியும். நம்மை நாம் வருத்திக் கொண்டு இந்த மார்க்கத்திலே எல்லை மீறி போனோமையானால் ஒரு கட்டத்தில் அது நம்மை முகங்குப்புற தள்ளிவிடும். இது வரலாற்றிலே நாம் பார்க்கிற பல நிகழ்வுகளை நாம் கண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இலகுவை விரும்பினார்களோ, இலகுவை தெரிவு செய்தார்களோ, அந்த அடிப்படையில் இலகுவை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் நம்மை மாற்றிக்கொள்வோம். அதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உதுவான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வபஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இலகுவானது. அந்த எளிமைத்தன்மையை எந்த நேரத்திலும் நாம் கடைபிடித்து உள்ள பிரகாரம் இந்த மார்க்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற செய்திகளுக்கு உதாரணமாக நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. அவற்றில் ஓரிரண்டை நாம் முதலாவது குத்பாவிலே அவதானித்தோம். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏவிய அல்லது விதித்த ஒரு கடமையில் எங்களை ஷைத்தான் இரண்டு விதமாக அவன் எங்களிலே அத்துமீறுகிறான். எங்களை இரண்டு விதமாக அவன் வழிகெடுக்கிறான். ஒன்று, அவன் அந்த குறித்த கடமையிலே அலட்சியம் செய்வதை எங்களிலே உண்டு பண்ணி அந்த அடிப்படையிலே எங்களை வழிகெடுத்து விடுகிறான். இது ஒரு விதம். ஷைத்தான் எங்களை வழிகெடுக்கிற மறுவிதம் என்ன என்றால், இந்த மார்க்க விடயங்களில் எங்களை அந்த கடமையில், அல்லாஹ் ஏவிய அந்த கடமையில் எங்களை எல்லை மீறி செய்ய செய்கிறான். எங்களை எல்லை மீற வைப்பது இது ஷைத்தானுடைய வழிகேட்டில் இன்னொன்றுதான். ஒன்றில் அதிலே பொடுபோக்கை ஏற்படுத்துவது அல்லது அதில் எல்லை மீறச் செய்வது. மிக டெக்னிக்கா தான் ஷைத்தான் எங்களை வழிகெடுக்கிறான். ஒரு கடமை, இது கடமை இல்லை என்றால் ஒரு முஸ்லீம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லது வேறொரு செய்தியை கொண்டு வந்து இது புதிய ஒரு கடமையை கொண்டு வந்தால் கூட சில போது அது ஒரு முஸ்லிமால் ஒதுக்கப்பட்டுவிடும். ஆனால் அந்த நல்லதை இப்படியெல்லாம் செய்யலாம், இப்படி செய்யலாம் என்று அதில் எல்லை மீற வைக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதில் இன்று அதுதான் நடந்திருக்கிறது. உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதர் புகழுக்குரியவர்கள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒவ்வொருவரும் ஸலவாத்து சொல்வது என்பது கட்டாயமானது. நாம் ஒரு தடவை ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் 10 தடவைகள் நம் மீது அருள் புரிகிறான். அல்லாஹ்வுடைய குர்ஆனும் அதை ஏவுகிறது. ஆனால் அந்த ஸலவாத் அது அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அமைப்பில் இருக்க வேண்டும். நானாக ஒரு ஸலவாத்தை கண்டுபிடிக்க முடியாது. நானாக ஒரு ஸலவாத்தை உருவாக்கினால் அது நான் எல்லை மீறி செல்கிறேன். இறை தூதருக்கே நான் கற்றுக் கொடுக்க போகிறேன்.
அல்லாஹ்வுடைய தூதர் புகழுக்குரியவர்கள் என்பது அவர்கள் சொன்ன செய்திகளை பின்பற்றுவதில் தான் இருக்கிறது. அதுதான் உண்மையான நேசம் என்பது. ஆனால் நான் எல்லை மீறி ஏதோ கோலத்திலே அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்கிறேன் என்கிற அடிப்படையில் இஸ்லாத்துக்கு முரணான விதத்தில் எல்லை மீறி அவர்களை நான் புகழ ஆரம்பிக்கிறேன். அதற்கென்று ஒரு அமைப்பை உருவாக்கிக் கொள்கிறேன். அதற்கென்று தான தர்மங்களை ஏற்பாடு செய்கிறேன். அதற்கென்று நான் மார்க்கம் கற்றுத்தராத வார்த்தைகளால் இறை தூதரை இறைவனை விட நான் உயர்த்தி புகழ்கிற நிலைக்கு போகிறேன் என்றால் ஷைத்தான் எங்களை இதிலே எல்லை மீற வைத்து வழிகெடுத்திருக்கிறான் என்பதைத்தான் இது காட்டுகின்றது. எனவே மார்க்கம் என்பது வெறும் இமோஷனல் அல்ல, இமோஷன் ஆகிறது அல்ல, உணர்ச்சிகளுக்கு அடிமைப்படுவது என்பதல்ல. அது உணர்வுபூர்வமான மார்க்கம், அறிவுபூர்வமான ஒரு மார்க்கத்தை தான் நானும் நீங்களும் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோம். எனவேதான் ஹசனுல் பஸரி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹவாரிஜிகளுடைய விடயத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே ஒரு சாரார் ஹவாரிஜிகள் என்று ஒரு வழிகட்ட கூட்டம் இஸ்லாமிய வரலாற்றிலே உருவானது. அவர்கள் சொன்னதெல்லாம் உச்சகட்ட இந்த மார்க்கத்தின் எல்லை மீறல்கள் தான். ஒருவன் பாவம் செய்கிறானா அவன் நரகவாதி என்றார். பாவங்களை அதன் தன்மையிலிருந்து அதனுடைய அந்த அளவிலிருந்து உயர்த்தினார்கள். இவர்களை பற்றி சொல்கிற போதுதான் சொன்னார்கள், ஒரு கூட்டத்தினர் வணக்கத்தை தேடி அறிவை விட்டு விட்டனர். ஒருமனே வணக்கம் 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 என்று அந்த இல்லாத வணக்கங்களை எல்லாம் அல்லது அந்த வணக்கத்தில் எல்லை மீறி கொண்டு போனார்களே ஒழிய அந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும், அது வணக்கமா, அது எந்த அளவு இஸ்லாம் எனக்கு ஏவுகிறது என்கிற அதிலே உள்ள அறிவை விட்டு விட்டார்கள். இதனால் அவர்கள் தங்கள் வாள்களுடன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்துக்கு எதிராக வெளியேறினார்கள். ஹவாரிகள் கடைசியில் என்ன முஸ்லிம்களையே கொலை செய்தார்கள் என்கிற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவர்கள் அறிவை தேடி இருந்தால் அது அவர்களை இதை விட்டும் தடுத்திருக்கும் என்று அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஷைத்தான் ஆதமுடைய மகனிடம் அத்துமீறி செல்லக்கூடிய இந்த அலட்சியம் செய்தல் அல்லது எல்லை மீறச் செய்தல் என்கிற இந்த இரண்டு வழிகளிலும் நாம் நம்மை மிக கவனமாக பாதுகாக்க வேண்டும். தீவிர போக்கு அல்லது குறைபாடு. இமாம் மௌசாயி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இது பற்றி சொல்கிற போது சொன்னார்கள், அல்லாஹ் ஏவிய எந்த ஒரு காரியத்திலும் ஷைத்தான் இரண்டு வழிகளை தான் தேர்வு செய்கிறான் நம்மை வழிகெடுக்க. அவன் இதில் எதை அடைந்தாலும் அவன் வெற்றி பெற்று விட்டான். ஒன்று, இந்த மார்க்கத்திலே தீவிர போக்கோ அல்லது மார்க்கத்தில் இல்லாத மார்க்கத்திலே குறைபாட்டை ஏற்படுத்துவது. எனவே இந்த ஷரியத்துடைய நோக்கங்களை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டி இருக்கிறது. எளிமையையும் மென்மையையும் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். மார்க்கத்தில் தீவிர போக்கை விட்டுவிட வேண்டும். அதே நேரத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் நன்னறிகளையும் அதன் மதிப்புகளையும் சகிப்புத்தன்மையையும் நமக்கு மத்தியிலே நாம் பரப்ப வேண்டும். அதை நமது சொற்களுக்கு முன்னால், நமது வார்த்தைகளுக்கு முன்னால், நமது செயல்களால் அவற்றை சாதிக்க வேண்டும் என்பதை இன்றைய குத்துபாவின் சாராம்சமாக நான் ஞாபகமூட்டிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் எதை சொன்னானோ சொன்னதை சொன்னபடி பின்பற்றுவோம்.
அதிலே கூடுதலோ குறைத்தலோ இல்லாமல் அதன் எளிமை தன்மையோடு எங்களை நாம் பேணிக் கொண்டோமேயானால் இன்ஷா அல்லாஹ் நமது இந்த மார்க்கத்துடைய பயணம் வெற்றியானதாக அமையும். இல்லை என்றால் இந்த மார்க்கமே எமக்கு ஒரு கதியாக போய்விடும், எம்மை அதை மிகைத்துவிடும் என்ற இறை தூதருடைய அந்த செய்தியையும் இறுதியாக ஞாபகமூட்டி எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கேட்டு நிறைவு செய்து கொள்கின்றேன். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهاكم عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم الجليل الجبار يذكركم واشكروه على نعمه يزدكم ويهدكم، ولذكر الله تعالى أكبر، والله يعلم ما تصنعون.